ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டை இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வீரப்பஞ்சத்திரத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா எயிட் இயர்ஸ் ஆகுது ஆற்று மணல் கட்டடம் சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது நல்லா ஒரு சின்ன ஃபேமிலி காம்பேக்டாக கூடியிருக்க முடியும் ஹவுஸும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஒரு ஹால் ஒரு கிச்சன் ஏரியா அண்ட் ஒரு பெட்ரூம் அவைலபிளாக இருக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழ ஸ்க்ரூல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்